நவம்பர் 1 வரலாற்றிலேயே மறக்க முடியாத ஒரு நாள். 1956வது ஆண்டுல தான் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்கள் உருவாச்சு. அதே நாள்ல தான் 1966ல பஞ்சாப் போன்ற மாநிலங்களும், 2000ல சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களும் உருவாச்சு. இந்த மொழிவாரியா மாநிலங்கள் உருவாக்கப்பட்டதுல பல பேரினுடைய போராட்டமும் தியாகமும் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட 16 பேருக்கும் மேற்பட்டவங்க இந்த மொழிவாரியா மாநிலத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. இந்த மொழிவாரியா ஏன் மாநிலங்களை உருவாக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா, மொழிவாரியா அந்த மக்களை பிரித்து அவங்களுடைய கட்டமைப்புகளை வலுப்படுத்தணும் அப்படின்னும் அவங்களுடைய வளர்ச்சிக்கு இது உதவிகரமா இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் இதை ஒரு மொழிவாரிய மாநிலங்களா பிரிக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா அப்படிங்கிறது வேற்றுமையில ஒற்றுமை காணக்கூடிய ஒரு நாடு. அதனால மொழிவாரியா மாநிலங்களா மக்களை பிரித்தால் கூட அவங்க ஒற்றுமையோட இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் இருந்துச்சு. இந்த நவம்பர் 1ஆம் தேதி மொழிவாரியா மாநிலங்களை பிரிச்சனால நம்ம ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடிக்கிட்டும் கடைபிடித்துக்கிட்டும் இருக்கோம். இந்த நாள்ல இந்த வரலாற்றை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதை விட இந்த வரலாற்றினுடைய மறுபக்கம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். இடதுசாரி அமைப்புகளும் முற்போக்கு சக்திகளும் மொழிவாரியா மாநிலங்களை பிரிக்கணும் அப்படின்னு பொதுமக்களோட சேர்ந்து போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருந்த நேரத்துல RSSும் ஜனசங்கமும் சேர்ந்து இந்த மொழிவாரியாக மாநிலங்களை பிரிக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது வெறும் அரசியல் கருத்து வேறுபாடு மட்டும் கிடையாது. RSS ஒரு அடிப்படை கொள்கை அப்படிங்கிறதே இதுதான். இந்த வேற்றுமையில ஒற்றுமை அப்படிங்கிறதோ, ஜனநாயகம் அப்படிங்கிறதோ, மக்கள் ஒற்றுமையா இருக்காங்க அப்படிங்கிறதோ அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களுடைய அடிப்படை கொள்கை அப்படிங்கிறது இந்து ராஷ்டிரம் அப்படிங்கிற அகண்ட பாரதத்தை உருவாக்கணும் அப்படின்னு. அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த நாடு முழுவதும் இந்து மக்கள் மட்டும்தான் இருக்கணும், ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் அப்படிங்கிற ஒரு வகையில தான் இந்த நாடு இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். இந்த கொள்கையை அடிப்படையா கொண்டுதான் இந்தியா சுதந்திரம் பெறறதுக்கு முதல் நாளான ஆகஸ்ட் 14ஆம் தேதி RSS பத்திரிகையா இருக்கக்கூடிய ஆர்கனைசர் இந்து முஸ்லிம் கூட்டு நாடா நாங்க நிராகரிக்கிறோம் அப்படின்னு தலையங்கம் எழுதினாங்க. எப்படி மொழி வாரியா மற்ற மாநிலங்களை பிரிக்கிறதுக்கு பாரதிய ஜனசங்கமும் RSSும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ அதே மாதிரி பஞ்சாபியை அடிப்படையாக கொண்டு ஒரு தனி மாநிலத்தை உருவாக்குறதுக்கு இவங்க மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஏன் அப்படின்னா பஞ்சாப் ஒரு தனி மாநிலமா ஆச்சு அப்படின்னா சீக்கியர்கள் பெரும்பான்மையானவங்களா ஆயிருவாங்களோ அப்படிங்கிற அச்சத்தினால. இதற்காக பல போராட்டங்களை முன்னெடுத்து தேவையில்லாத கலவரங்களையும் இவங்க உருவாக்குனாங்க. அது மட்டும் இல்லாம பஞ்சாபிய பள்ளிகள்ல பயிற்றுவிக்க கூடாது அப்படின்னும் பல வன்முறைகளை தூண்டிவிட்டு போராட்டங்களையும் அந்த காலகட்டத்துல நடத்தினாங்க. பொதுவாகவே RSS இந்த ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய ஒரு தாரக மந்திரமா பார்க்கப்படக்கூடிய வேற்றுமையில ஒற்றுமை அப்படிங்கிறதுக்கு எதிரானதா தான் இருந்துச்சு.
இப்படி 1956வது வருஷத்துல மொழிவாரியா மாநிலங்களை பிரித்ததற்கு பிறகு அவங்களுக்கு ஒரு அடியாகவே அது இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இவங்க எதிர்பார்த்தது என்னவோ வேற, ஆனா நடந்தது அப்படிங்கிறது அவங்க எதிர்பார்த்ததற்கு நேர்மறையான ஒரு விஷயம் நடந்துச்சு. இந்த மொழிவாரியா மாநிலங்களை பிரிச்சது அப்படிங்கிறது வேற்றுமையில ஒற்றுமை அப்படிங்கிற தாரக மந்திரத்துக்கு இன்னுமே வலு சேர்க்கிற மாதிரி அந்தந்த மாநிலங்களினுடைய மக்கள் இன்னுமே ஒற்றுமையா இருக்க ஆரம்பிச்சாங்க. அருகில இருக்கக்கூடிய மாநிலங்களோட ஒரு சகோதரத்துவத்தை மேம்படுத்த ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய வளர்ச்சிகள்லையும் நிறைய மேம்பாடுகள் இருந்துச்சு. ஜனநாயகத்தோட ஆட்சிகள் நடந்துச்சு. இப்படி பல விஷயங்கள் நடந்து இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கே அது வலு சேர்க்கிற மாதிரி அமைஞ்சிச்சு. இந்த மொழி வாரியா மாநிலங்களை பிரிச்சதுல கம்யூனிஸ்ட், இடதுசாரி முற்போக்கு சக்திகளினுடைய அந்த போராட்டம், தியாகம் அப்படிங்கிறது நம்மளால எப்பவுமே மறக்க முடியாத ஒரு விஷயம். நம்ம அதை ஒவ்வொரு ஆண்டும் நினைவு கூற வேண்டிய ஒரு விஷயம்தான். எப்படி மற்ற மாநிலங்கள் எல்லாம் 1956ல தனி மாநிலங்களா பிரிச்சாங்களோ அதே மாதிரி மகாராஷ்டிராவை ஒரு தனி மாநிலமா பிரிக்கிறதுக்கு மிகப்பெரிய போராட்டமே நடந்துச்சு. அதுல தொழிலாளர் வர்க்கத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட 106க்கும் மேற்பட்டவங்க உயிர் தியாகம் செஞ்சுதான் மகாராஷ்டிரா ஒரு தனி மாநிலமாகவே உருவாச்சு. இந்த நவம்பர் 1ஆம் தேதியை தமிழ்நாடு அரசும் எல்லை தியாகிகள் தினமா கடைபிடிக்கிறாங்க. இந்த தினத்தன்னைக்கு இந்த தினம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பத்தி மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா பத்தாதா, எதற்காக இதன் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நம்ம எப்படி இந்த மொழி வாரியா மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது இந்த இந்து ராஷ்டிரம் அப்படிங்கிற RSS கனவு தகர்க்கப்பட்டது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ, ஆனா அந்த கனவு அப்படிங்கிறது இன்னும் மொத்தமா அழிக்கப்படலை. அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வெவ்வேறு வடிவங்களா நம்மளை வந்து சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்படி ஒரு வடிவமா தான் இப்போ ஒரே மொழி, ஒரே கலாச்சாரத்தை தொடர்ந்து ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு வடிவத்துல வந்து நின்றுருக்கு. இந்த மொழி வாரியா மாநிலங்களை பிரித்த அந்த வரலாறு அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு நினைவுபடுத்தக்கூடியது என்ன அப்படின்னா, இது எதுவுமே சாதாரணமா உருவாகிடல. இடதுசாரி முற்போக்கு சக்திகள், கம்யூனிஸ்டுகள், இங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய உயிர் தியாகங்கள், மக்களோட தொடர் போராட்டம், அவங்களுடைய ஒற்றுமை, RSS எதிர்பார்த்த மாதிரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதற்கு பிறகு மக்களை அடிச்சுக்கிட்டு இதனால ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாறும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட 69 வருடங்களா மக்கள் இவ்வளவு ஒற்றுமையா நாட்டுல இருக்கிறது அப்படிங்கிற எல்லாமே RSSக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா தான் இருந்திருக்கு. எப்படியாவது இதை முறியடிச்சு இப்பவும் அவங்களுடைய கனவா இருக்கக்கூடிய இந்த இந்து ராஷ்டிரத்தை உருவாக்கணும் அப்படிங்கறது அவங்களோட லட்சியமா இருக்கு. அதை வைத்துதான் இப்ப பாஜக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கூட அவங்க ஒவ்வொரு மதவெறியையும் தூண்டி விடுறது, மதவெறி சம்பவங்களை செய்யறது, கலவரங்களை தூண்டுறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்யறது. அதனால இந்த நாள்ல வெறும் வரலாற்றை மட்டுமே நம்ம தெரிஞ்சுக்காம மக்கள் இந்த நாளுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளவு போராடி இருக்காங்க, எத்தனை இயக்கங்கள் இதுக்காக போராடி இருக்காங்க, உயிர் தியாகங்கள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா நினைவு கூற வேண்டியது இருக்கு. ஒரு காலத்திலையும் அவங்களுடைய அந்த லட்சிய கொள்கையா இருக்கக்கூடிய இந்து ராஷ்டிரம் அப்படிங்கிறத நம்ம வரவிடாம பண்ணணும் அப்படின்னா இது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்தியா அப்படிங்கிறது வேற்றுமையில ஒற்றுமை காணக்கூடிய ஒரு நாடா இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இங்க இருக்கிற மக்கள் சுதந்திரமா ஜனநாயகத்தோட வாழ முடியும்.